ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 73ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டது போல காணப்படலாம். ஆனால் உண்மையாகவே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அல்ல. மாறாக தங்களுக்குரிய நன்மைகளை கூட அவர்கள் காலகட்டத்திலே இழந்து போவார்கள். ஒரு நாளும் துன்மார்க்கரின் வாழ்வை குறித்து நீங்கள் பொறாமைப்பட வேண்டாம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்லவா? உங்களோடு தேவன் இருக்கிறார். துன்மார்க்கருடைய வாழ்வு அநேக நேரங்களில் வெளியரங்கமாக பார்ப்பதற்கு அவர்கள் செழிப்பாக இருக்கிறது போல தோன்றும். அவர்களுக்கு இருக்கிற ஆஸ்தி, அவர்களுக்கு இருக்கிற அந்தஸ்து, அவர்கள் சந்திக்கிற நபர்கள், இப்படி அவர்களையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அது மிகவும் உயர்ந்ததாக காணப்படும். ஆனால் அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் ஒவ்வொரு நாளுமே நிம்மதியற்ற, சமாதானம் இல்லாத பல போராட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். ஆனால் அவைகள் வெளியே தெரியாதபடிக்கு தங்களை காட்டிக்கொள்ளுவார்கள், அவ்வளவுதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தவறான வழியிலே நடக்கிறார்கள், துன்மார்க்கமாய் வாழ்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள், அநீதியாய் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் நன்றாய் இருக்கிறார்கள் என்று ஒருபோதும் உங்கள் இருதயத்திலே கூட சிந்தித்து விட வேண்டாம். துன்மார்க்கருடைய விளக்கு சீக்கிரமாய் அணைந்து போகும். ஆகினாலே அப்படிப்பட்டவர்களை குறித்து ஒரு நாளும் பொறாமைப்பட வேண்டாம். உலகத்தில் பார்க்கும்போது சில சிறிய மலர்கள் இருக்கும், பூக்கள். ஆனால் அவைகள் பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் மிக நறுமணமுடையதாக, அது விலையேற பெற்ற நறுமணத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக காணப்படும். ஆனால் பாருங்கள், சில பெரிய மலர்கள் இருக்கும், அவர்களில் ஒருவித நறுமணமும் வாசமும் வீசாதிருக்கும். அப்படித்தான் துன்மார்க்கருடைய வாழ்வு. ஒருவருடைய பொருளாதார அடிப்படையிலே வைத்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு நாளும் நீங்கள் நினைத்து விட வேண்டாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார்.
துன்மார்க்கருடைய செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குரிய கொஞ்சமே நல்லது. நீங்கள் நீதிமான்கள், உங்களுக்கு இருக்கிற கொஞ்சமே நல்லது. ஏனென்றால் உங்களோடு தேவன் இருக்கிறார். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். ஏற்ற காலத்தில் நிச்சயமாய் மற்ற எல்லாருக்கும் முன்பதாக உங்கள் தலை நிமிர பண்ணுவார். நீங்கள் விசேஷமானவர்களாக, விலையேற பெற்றவர்களாக மாறிப்போவீர்கள். இன்னொன்றையும் நான் நினைவுபடுத்துகிறேன், துன்மார்க்கரோடு தேவன் இருப்பதில்லை, அவர்களை அவர் ஆசீர்வதிப்பதும் இல்லை. அவர்கள் சம்பாத்தியமெல்லாம் அவர்கள் அழிந்து போவதற்குத்தான். ஆகையினால் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு உள்ளவைகள் போதும் என்கிற நினைவோடு தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், தேவன் என்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், எல்லாரை பார்க்கிலும் நான் விசேஷமானவன், எல்லாருக்கும் மேலாக ஆண்டவரின் தலையை உயர்த்துவார், எப்போதும் என்னோடு என் தேவன் இருக்கிறார். மற்றவருடைய செல்வ செழிப்பு எனக்கு முக்கியமல்ல, எனக்கு உள்ளவைகள் போதும் என்கிற மனதுடனே இந்த காலை வேளையை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், உங்களுக்குரிய கொஞ்சமே நல்லது, அதுதான் உங்களுக்கு நிறைவானது. அதை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினாலே அது நிறைவான நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். பொருளாதாரத்திலே உயர்வது முக்கியமல்ல, தேவனோடு நடப்பதுதான் மிகவும் முக்கியம். ஆண்டவரோடு கூட இருந்து ஆண்டவராலே பெறப்படுகிற நன்மையே நிலையானது என்பதை அறிந்து உணர்ந்து துன்மார்க்கரின் வாழ்வை பார்த்து ஒரு நாளும் பொறாமைப்படாமல் தேவனோடு நடந்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையை நினைத்து சந்தோஷப்படுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் துன்மார்க்கருடைய வாழ்வை குறித்து நாங்கள் பொறாமைப்படாமலும் அதை குறித்து உள்ளத்தில் சிந்தியாமலும் இருக்கத்தக்கதாக நம்முடைய வார்த்தை என்று அனுப்பியிருக்கிறீர். எங்களுக்குரிய கொஞ்சமே நல்லது, அது நிலையானது, அது நித்தியமானது என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து உமக்குள்ளே மகிழ்ந்து களிகூர உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களுக்குரிய கொஞ்சமே உயர்ந்தது. ஆமேன்.